ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. இந்த வீடியோட நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, தக் லைஃப் வந்து நார்த் இந்தியன் ப்ரொமோஷன்ஸ் ஆரம்பிச்சிருச்சா? ஏன்னா சவுத் இந்தியன் வந்து பயங்கரமாக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். ஸோ மெட்ரோலெல்லாம் வந்து பயங்கர டக்கு டக்கு டக்குன்னு பண்ணுறாங்க. ஸோ இதே மாதிரி நார்த் இந்தியாவில் எப்போ ஆரம்பிக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா பெரிய பெரிய பட்ஜெட் வந்து போகணும் அப்படின்னா, பயங்கரமான ஒரு ரேஞ்ச் வந்து பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து வேறு லெவலில் ஒரு இம்பேக்ட் வந்து கண்டிப்பாக க்ரியேட் பண்ணால் தான் உண்டு. ஓகேங்களா? ஸோ வேறு லெவல் இம்பேக்ட்னா என்ன மாதிரி சொல்கிறேன் அப்படின்னீங்கன்னா, நார்த் இந்தியாவில் ஒரு பயங்கரமான ஒரு ஓப்பனிங் க்ரியேட் பண்ணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து தௌசண்ட் க்ரோர்ஸ் அப்படின்ற அந்த ஒரு பேட்டர்னை நோக்கி போகலாம். ஸோ அதற்கான ஒரு காரணத்தை வந்து பார்த்திங்கன்னா மணிரத்னமும் கமல் சாரும் கண்டுபிடிச்சி அதற்கேற்ற மாதிரி ஒர்க் பண்ணாங்கன்னா வேறு லெவலில் ரீச் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பத்திரிகைகள் வந்து எழுதிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து விண்வெளி நாயகன் அப்படின்ற மாதிரி நம்ம மணிரத்னம் போட்டார், உலகநாயகன் வேணான்ட்டார் கமல் சார். ஆனாலும் நிறையா பத்திரிகையில் சென்னை டைம்ஸு, கொச்சி டைம்ஸு, அப்புறம் வந்து எல்லா டைம்ஸ்லேயும் வந்து கமல் சாரோடைய தக் லைஃபோடைய நியூஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ரொம்ப ரொம்ப அது பார்க்குறதுக்கு ஆச்சரியமாகவும் இருக்குது. ஸோ தக் லைஃப் நார்த் இந்தியாவில் எப்போ ப்ரொமோஷன்ஸ் ஆரம்பிக்கும் அப்படின்ற கேள்வி எனக்கும் நிறைய பேர் வந்து கேள்வி கேட்டது. எனக்கும் வந்து டவுட் இருந்துச்சு, என்னடா இது அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த பேட்டர்னில் கண்டிப்பாக நம்ம வந்து எந்த ஒரு இதுவும் போடக்கூடாது. அது மணிரத்னம் சாரும் கமல் சாரும் கொஞ்சம் கீனாக வாட்ச் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தேழு வருஷம் நிழல் நிஜமாகிறது அப்படின்ற படம் வந்து, ஸோ அது வந்து அடிமக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலையாள படத்துடைய ரீமேக் தான். ஆனால் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சில் இந்த படம் வந்து ரொம்ப சுப்பீரியராக இருக்கும் மரோ சரித்திராவோட அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ அந்தளவுக்கு நாற்பத்தேழு வருஷம் முன்னாடி இப்படிலாம் யோசிக்க முடியுமா, அதாவது அந்த டைம்லேயே சுப்பீரியராக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருன்னா அப்போ எந்த அளவுக்கு கமல் சார் வந்து யோசிச்சிருப்பார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் வந்து பார்க்க முடியுது. ஓகேங்களா? அடுத்து மக்கள் நீதி மையத்துடைய செயற்குழு நிர்வாகக்குழு கூட்டம் நடந்துருச்சு. ஸோ அதில் நிறையா தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கு. கமல் சார் ரொம்ப ஃபோர்ஸாக வந்து பேசியிருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. என்னடா அது இவ்வளோ ஃபோர்ஸாக பேசியிருக்கார் அப்படின்ற மாதிரி செம கோவத்தோடு இருக்கார் அப்படிங்கிறது தான். பட் டிஎம்கே கூட மெர்ஜா இல்லை எப்படி அவங்க பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்து இயக்குனர் ராஜேஸ்வர், நம்ம குடும்பஸ்தன் படத்துடைய டேரக்டர், அவர் வந்து அபூர்வ சகோதரர் பார்த்து நான் வந்து மைண்ட் ப்ளோன் ஆகிட்டேன், நான் கமல் சாருடைய தீவிர ரசிகன், எனக்கு வந்து அந்த படம் எப்படி எடுத்தார் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஒரு இதாக இருந்தது, அவரோட இன்ஸ்பிரேஷனான டேரக்டர் அப்படின்றத ஆனேன்னு சொல்லிட்டு இதோட நிறைய டேரக்டர்ஸ் வந்து கமல் சார் பேரை சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகேவா? அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, டேரக்டர் நம்ம குடும்பஸ்தன் டைரக்டர் பேசியாச்சு. அடுத்து இஸ்பேட் ராணி விஜயராஜாவும் டைரக்டர் இருக்கார்ல நம்ம ரஞ்சித் ஜெயக்கொடி அவர்கள், அவரும் வந்து கமல் சார் தான் வந்து ரொம்ப ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினார். நான்லாம் அன்பே சிவம் படம் பார்த்துட்டு இப்போ வரைக்குமே திருப்பி திருப்பி பார்க்குறப்ப எனக்கு புதுசு புதுசாக வந்து புரியுது அப்படின்ற மாதிரி அவருடைய பேட்டர்னில் அவர் வந்து பேசியிருக்காரு. அதாவது இயக்குனர்களின் ஒரு ஃபேவரட்டான ஒரு நடிகர், அதை தாண்டி அவர் வந்து இயக்குனராக நிறைய பேருக்கு வந்து பிடிக்குது அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது கமல் சாரை. அந்த அளவுக்கு அவர் எல்லா துறையிலும் வந்து சும்மா வேறு லெவலில் கலக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஓகேங்களா? அடுத்து இன்று வந்து பார்த்தீங்கன்னா சுகைன் ஹொசனி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கராத்தே ஃபைட் மாஸ்டர் அவர் வந்து இறந்துட்டார் அப்படிங்கிறது தான். ஸோ புன்னகை மன்னனில் கமல் சாரை இன்ட்ரடியூஸ் பண்ணி அடுத்து மருதநாயகம் படத்தில் நல்லா பேசி வச்சுருந்தாங்க. பட் அதுக்குள்ளேயும் அவருக்கு வந்து புற்றுநோய் வந்து அவர் இன்றைக்கி இறந்துட்டார். அப்புறம் பாரதி ராஜாவோட பையனும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இறந்துட்டார் அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ பாரதி ராஜாவிடம் இன்றைக்கி கமல் சார் ஃபோனில் பேசியிருக்காரு. ஸோ நேரில் இன்றைக்கி போகலன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபோனில் பயங்கரமாக ஃபீல் பண்ணி பேசியிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இரண்டு இன்றைக்கி இறந்த செய்தி அப்படிங்கிறது தான். ஸோ காலிலேருந்து இரங்கல் செய்தியாக வந்து வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாத்துக்குமே தெரியும், அவர் வந்து எவ்வளோ பெரிய நடிகர்னாலும் நான் பெரிய நடிகன்ற மாதிரி அந்த கர்வமே இருக்காது. அவர் வந்து இப்போ புதுசாக ஒருத்தர் நடிக்கிறார் அப்படின்னா அவருடைய என்ன நடிக்கிறார் நம்மளோட பெட்டரா அப்படிங்கிறத நான் பார்ப்பாராம். பார்த்துட்டு ஐயோ பயங்கரம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து தலைக்கணம் இல்லாட்டி வந்து நான் தான் பெரிய நடிகன் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது, இல்லை நான் பொறாமப்படுறதெல்லாம் கிடையாது, அவரோட அவையடக்கம் நான் வந்து பண்ணிடுவேன் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தன்மையாக பேசினார். அதனால தான் கமல் சார் வந்து இப்போதைக்கு இந்த லெவலுக்கு இருக்கார் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அடுத்து நான் ஒரு நாலு படம் சொல்கிறேன், அதில் எந்த படம் யாராலையும் பண்ண முடியாதுன்னு சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்கல, சைமா கேட்டிருக்காங்க. ஸோ சைமா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கமல் சாருடைய நாயகன், விக்ரம், ஆளவந்தான், அன்பே சிவம், இந்த நாலில் யாரால் ஒரு படம் பண்ண முடியாது? என்னை பொறுத்த நான் சொல்லட்டுமா? கண்டிப்பாக அது அன்பே சிவம் தான். உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம்.